சர்வவிக்னஹரம் தேவம் சர்வவிக்னவர்ஜிதம் சர்வசித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷ ஆச்சாரியர் ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். தை பிறந்தால் வழி பிறக்கும் உண்மை. இது உத்தராயண புண்ணிய காலம். இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய விசேஷங்களுக்கு மகத்துவம் அதிகம். அதிலும் சிறப்புகளில் பார்த்துட்டேன்னா தை மாதம் அமாவாசை. இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு இருக்கக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்துட்டேன்னா, நம்மளுடைய பெரியவர்களுக்கு மூதாதையர்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பண காரியங்களை எடுத்து செய்யறது. ஒருவேளை நம்ம விட்டு இருந்தோம், மாத தர்ப்பணங்கள்ல எங்கேயாவது விடப்படாது, விட்டுவிட்டோம், இயற்கையாக விட்டுட்டோம். ஏதோ ஒரு குறை இருக்கு சார், அந்த அன்னைக்கு வாத்தியார் லேட்டாக வந்துவிட்டார், இல்லை நாங்கள் லேட்டாக இருந்துட்டோம், என்னமோ தெரியல, சாதம் கறி எடுத்து அதை எடுத்து இதை எடுத்து ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லையா, அதை அத்தனையும் சேர்ந்து திருப்தி செய்யக்கூடிய அற்புதமான விஷயங்கள் இந்த தை அமாவாசை. என்னுடைய பெரியப்பா, என்னுடைய அவா முன்னாதேர், அவளுக்கு காலங்கள் நாங்கள் திதிகளை குறித்து வைக்கல, அவளுக்கு பண்ணக்கூடிய விஷயம் குளக்கரை, நதிக்கரை, ஆற்றங்கரைகள், தர்ப்பணம் பண்ணக்கூடிய பிரத்யேக மடங்கள்ல செய்யக்கூடியது. ஒருவருக்கு பூஜை, நித்திய பூஜை, பித்ரு காரியம். எதற்கு அவர் முக்கியத்துவம் கொடுக்கணும்னா பித்ரு காரியத்துக்கு பிரதான முக்கியத்துவம், இரண்டாவது நித்திய பூஜைக்கு கொடுப்பா, அதுக்கப்புறம் தான் மற்ற பூஜைக்கு. அப்போ பித்ரு காரியத்துக்கு எவ்வளோ மகத்துவங்கள் இருக்குன்னு பாருங்களேன். தர்மாதி காரியம் அப்படின்னு சொல்லும் போது முதல் காரியம் இந்த பித்ரு காரியம்தான். அதற்கு உகந்தது இந்த ஆடி அமாவாசை, தை அமாவாசை. நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருக்கேன், ஆடி அமாவாசை தை அமாவாசை பண்ணிக்கோ, திதி பண்ணாத, தயவு செய்து அந்த தவறை செய்து விடாதீர்கள். எங்கேயாவது விட்டு போனதற்கு உண்டான ஒரு விஷயமாகத்தான் நம்ம பண்றோமே தவிர மற்றபடி இதை பண்ணினா அதை பண்ண வேண்டாம் என்று அர்த்தம் கிடையாது. அது எப்படின்னா, தப்பு செய்து விட்டு சபரிமலைக்கு நம்ம சொல்ற ஒரு பழக்கம் உண்டு. அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் பொறுத்து காத்து ரட்சித்து அருள் புரிய வேண்டும். அப்படி கிடையாது. அறிந்தும் அறியாமல் செய்யவே கூடாது தவறு. அந்த மாதிரி இந்த திதிகளுக்கு மகத்துவம் உண்டு. அப்படி ஆற்றங்கரை, குளக்கரை, நதிக்கரையில் போய் செய்துட்டு கோமடம் இருந்தால் அந்த கோசாலைக்கு கொண்டு போய் நம்ம தான தர்மங்களை செய்து மூதாதை சங்கதினர்களை நினைத்து நாம் என்னைக்கு அவர்களை மனதில் நினைத்து நம்ம இந்த மாதிரி சுப காரியங்கள்லாம் செய்கிறோமோ அப்போது நிச்சயமாக அவர்களின் அனுகிரகம் நமக்கு வரும். ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பித்ரு தோஷங்கள் போகும், குடும்பத்தில் அந்யோன்யம் கூடி வரும், குல விருத்தி குலசம்பத்து உண்டாகும். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் மகேஷே. நன்றி, நமஸ்காரங்கள்.